வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
ஹீரோ கதாபாத்திரத்தை விடவும் வில்லன் கதாபாத்திரத்துல செம மாசா இருப்பாரு Vijay Sethupathi. அவருக்கே வில்லனா இருக்கணும் அப்படின்னா வில்லாதி வில்லனா தான் இருந்தாகணும். அப்படியாப்பட்ட வில்லாதி வில்லன் யாரு அப்படின்னா fahadh Faasil இல்லையா? சோ இவர் Vijay Sethupathi வில்லனா நடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி தமிழ் ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வேலையில தான் அதற்கான வாய்ப்பு கைகூடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்கள் ஒருவராக இருக்கவர் தான் விஜே எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய Vijay Sethupathi. விடுதலை டூ படத்துல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஏஸ் மற்றும் ட்ரெயின் படங்களை நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்தடுத்து இந்த ரெண்டு திரைப்படங்களும் வெளியாக காத்திருக்கு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் டெம்பர், பிசினஸ் மேன், லிகர் மாதிரியான படங்களை எடுத்த பூரி ஜெகநாத் இயக்கத்துல ஒரு படத்துல கமிட் ஆகியிருக்காரு Vijay Sethupathi. அந்த படத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு பேன் இண்டியன் மூவியா மிக பிரம்மாண்டமா உருவாகி இருக்கு. இந்த படத்தை சார்மி கவுர் தான் தயாரிக்க இருக்காரு. நடிகை தபு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பேன் இண்டியன் மூவில Vijay Sethupathi க்கு வில்லனா யார் நடிக்க போறாங்க அப்படின்ற கேள்வி ரசிகர் மத்தியில் அதிகமாவே இருந்துச்சு. இந்த நிலையில தான் அது சம்பந்தமான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மாமன்னன் மற்றும் புஷ்பா படங்கள்ல வில்லனா கலக்கின fahadh Faasil தான் நடிக்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புஷ்பா படமா இருக்கட்டும், மாமன்னனா இருக்கட்டும், பயங்கரமா வில்லனிசம் பண்ணிருப்பாரு fahadh Faasil. தமிழ் ரசிகர்களோட மனதை வென்று இருந்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே விக்ரம் மற்றும் சூப்பர் டீலக்ஸ் படங்கள்ல இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Vijay Sethupathi க்கு வில்லனா fahadh Faasil நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.